வணக்கம். வாழ வைக்கும் வல்லக்கோட்டை முருகனுக்கு அரோகரா. ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு வல்லக்கோட்டை முருகன் கோவிலுக்கு போயிருந்தோம். அப்போ இனிய நண்பர் அன்பு சகோதரர் யோகிபாபு அவர்களும் வந்திருந்தார். யோகிபாபு அவர்கள் ஒரு நல்ல சிறந்த பக்தர். அது மட்டும் இல்லாம முக்கியமா முருக பக்தர். அப்படிப்பட்ட ஒரு முருக பக்தர். அவர் அவருடைய ட்விட்டர் பகுதியில பார்த்தாக்க எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு முருகனுடைய திருவுருவ படங்களை போட்டுக்கிட்டே வருவதை வழக்கமா வைத்திருப்பவர். ஒரு ஏழு ஆறு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே இன்னைக்கு இருக்கிற வளர்ச்சியை விட அன்னைக்கு இருக்கிற யோகி பாபு கூட எனக்கு ஒரு சேர்ந்து பயணிக்கக்கூடிய சேர்ந்து பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒன்று வந்தது. அந்த சமயத்துல அவர் மும்பையில அங்கங்கன்னு இருந்தது, கரோனா காலகட்டம் அப்படிங்கிறது மிஸ் ஆனிச்சு. இதெல்லாம் இந்த தருணத்துல நானும் யோகி பாபுவும் அந்த வல்லக்கோட்டை முருகப்பெருமானுடைய கோவில்ல இருக்கும்போது மனசு விட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்துகிட்டதுங்கிறது ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சந்தோஷமான விஷயமா பார்க்கிறேன். கடவுள் இப்படித்தான் நல்ல மனிதர்களை டக்குன்னு நமக்கு அடையாளம் காட்டுவார். அப்படி இன்னைக்கு அடையாளம் காட்டியதா வழி வல்லக்கோட்டை முருகனை நான் இன்னைக்கு நான் அப்படி நினைச்சு பூரித்து நெகிழ்ந்து போய் பேசுறேன். நீங்க யோகி பாபு கிடையாதுங்க, யோக பாபு அப்படின்னு சொன்னேன். அப்படிப்பட்ட ஒரு கடவுளுடைய முழு அனுகிரகமும் ஒருத்தருக்கு இருந்தால்தான் இப்படி ஒரு குறுகிய காலகட்டத்துக்குள்ளார வெரைட்டி வெரைட்டியான கதாபாத்திரங்கள்ல நடிக்க முடியும். அப்படி ஒரு பக்கம் படப்பிடிப்பு அவருடைய காட்சி கிடைக்காதான்னு இன்னைக்கு சினிமாவில் எல்லாரும் ஏங்கிட்டு இருக்காங்க. ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனுக்கு கூட அவரால் வர முடியாத அளவுக்கு பறந்து பறந்து பணியாற்றி கொண்டிருக்கிற நண்பர் தான் நடிகர் யோகி பாபு. ஆனா அதே சமயத்துல ஒரு கோவில் விட மாட்டார். சமீபத்துல பார்த்தாக்க திருச்செந்தூர் கோவில், அங்க பார்த்தா திடீர்னு மீனாட்சி அம்மன் கோவில், அங்க இந்த கோவில், அப்படி இப்படின்னு கோவில் கோவிலாக வலம் வந்து கொண்டிருக்கிற, பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற, எல்லாரும் நல்லா இருக்கணும்ண்ணே அவ்வளவுதான்ண்ணா அப்படின்னு சொல்ற ஒரு ஜாலியான ஒரு மனிதநேயமிக்க ஒரு பண்பாளர் அப்படிங்கிறத தான் நான் பார்த்தேன். யோகி பாபுவோட உடன் வந்திருந்த அந்த நண்பர்களும் கூட சகோதரர்களும் கூட அவ்வளவு இனிமையா யார்கிட்டையும் சுடுசொல் பேசாம அவ்வளவு கனிவோட நடந்துகிட்டதையும் இங்க நிகழ்ச்சியா நான் பதிவு பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். கடவுளுடைய அனுகிரகம் இப்படி இருந்தா தான் ஒருத்தர் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும். அதே போல கடவுளுடைய அனுகிரகம் எனக்கும் யோகி பாபுவுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு அந்த முருகப்பெருமான் சன்னதியில பல வருடம் கழித்து நாங்க அப்படி சந்திச்சுக்கிட்டதும் நடந்திருக்கு. கடவுள் இப்படித்தாங்க சில லீலைகளை சில மேஜிக்கை செய்வார். ஒரு செவ்வாய்க்கிழமை அதுவுமா அவரையும் அவரும் நானும் கோவில்ல அப்படி இணைந்து சேர்ந்து தரிசனம் பண்ணியதுங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ரொம்ப நல்ல சத்தான விஷயமாக நான் பார்க்கிறேன். யோகி பாபு அவர்கள் இன்னும் தன்னுடைய பக்தி சிரத்தையோடு அவர் தொடர்ந்து வாழ்க்கையில நல்ல முறையில ஜெயிக்கிறதுக்கு உண்டான அத்தனை திறமைகளும் தகுதியும் அவருக்கு இருக்கு. நல்ல ஆத்மான்னு சொல்லுவோம்ல, அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆத்மாவான நண்பர் யோகி பாபு அவர்களுக்கு எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கணும்னு இந்த சமயத்துல பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதே சமயத்துல அப்படி நடந்து வரும்போது, அவர் பேசிட்டே வரும்போது எல்லாரும் நல்லா இருக்கணும்னே, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத இரண்டு மூன்று முறை அவர் அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டே வர்றார். அவருடைய பிரார்த்தனைங்கிறது தன் அவருடைய வளர்ச்சிக்கான பிரார்த்தனையாக மட்டுமே பார்க்காமல் ஒரு கோவில் நல்லா இருக்கணும், பக்தர்கள் வர்றவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ கூட்டம். அந்த கூட்டத்தை பார்த்துட்டு என்கிட்ட எல்லாரும் நல்லா இருக்கணும்ண்ணா, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறாரு. மனைவியை வந்து உட்கார சொல்லி நான் கிருத்தியாவை கூப்பிடுறேன். அப்ப வந்து பின்னாடி ஒரு சேர் இருக்கு, கிருத்தியா உட்காராம நின்றுகிட்டே இருந்தாப்புல. உட்காருங்க, ஏன் அண்ணன் வந்து உட்காரக்கூடாது, நான் உட்கார்ந்துருக்கும் போது நீ உட்காரக்கூடாதுன்னு சொன்னாரா அப்படின்னு கிண்டல் பண்றாரு. அந்த அளவுக்கு ரொம்ப தன்மையா எல்லோரிடமும் அங்க இருக்கிற சக மனிதர்கள் கிட்ட அப்படி பழகிய அத அப்படி ஒரு குணம் கொண்டவர்னாலதான் இந்த முருகனுடைய பரிபூரணமான கடாட்சம் யோகி பாபு அவர்களுக்கு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். நாமும் முருகப்பெருமானை இறுக பற்றிக் கொள்வோம். வல்லக்கோட்டை முருகனுக்கு அரோகரா, வாழ வைக்கும் வல்லக்கோட்டை முருகனுக்கு அரோகரா.